கல் உப்பு. கோழி கோழி கோழி
சோறு போடுறோம், சகருக்கு சோறு அனுப்புறோம்.
சஹர் சாப்பாடுக்காக வேண்டி யார் செலவு செய்கிறாங்களோ அந்த செலவை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா கியாமத்துல கேள்வி கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பாக்கியம் நிறைந்த நல்ல சாப்பாடு இன்ஷா அல்லாஹ் இதை கொண்டு அவங்களாம் சொர்க்கம் போது அல்லா தௌஃபீக் செய்யும்.
சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குப்பா, சூப்பர் சாப்பாடு.
Hi friends, welcome back to my YouTube channel. So நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பெரிய பிளேஸில் வந்து ரமலானுடைய லாஸ்ட்டு டுவெண்ட்டி நைன், அதாவது வந்து ஒற்றைப்படை இரவு வந்து எப்போவுமே ஃபேமஸாக இருக்கும். ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ஒன்பதாவது நோம்புக்கு வந்து sahar sappadu ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து பிரம்மாண்டமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு புட்டி, அதாவது வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா chicken briyan ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. யார் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் டிஆர் பண்ணத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பண்டாரி இவங்க, அப்துல் ரஹ்மான் பண்டாரின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இந்த chicken briyan வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற இப்போ என்ன சாப்பாடு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்?
இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் chicken briyan, பிரியாணி கஞ்சி, பேரிச்சம்பழம் புளிப்பு, மொத்த தால்ச்சா கிடையாதும்மா.
chicken briyan. ஆ ரைட்டு. தால்ச்சா? தால்ச்சா கிடையாது.
ஆமாம்,
இது பொட்டிசோரா செகண்ட் சாப்பாடா?
ஐநூறு புட்டிமா இன்ஷா அல்லாஹ் ஊர் ஃபுல்லாக.
ஐநூறு புட்டி ஊர் ஃபுல்லாக இது லாஸ்ட்டு சாப்பாடு இது நம்ம முடியுது.
ஆமாம், லாஸ்ட்டு இருபத்தொம்போது.
இதோட
ஆமாம்,
என்னென்ன ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க?
மூணு சட்டி பிரியாணி ரெடி ஆகிட்டு.
மூணு சட்டி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், இன்னும் ரெண்டு சட்டி இன்ஷா அல்லாஹ் ரெடி ஆகிடும்.
ஆ
பது பன்னெண்டு மணிக்கு பேக்கிங் போட ஆரம்பிச்சிடுவோம்.
ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், மொத்தத்துக்கு நூற்றி எண்பது கிலோ அரிசி போட்டிருக்கு,
ஆ
நூறு கிலோ ம சிக்கன் போட்டிருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் சாப்பாடு ஊர் ஃபுல்லாக சாப்பிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு வாட்டி கற்றுக் கொடுத்துருக்கு. ஒரு சட்டிக்கு கரூர் நெய் மூணு கிலோ, ஆயில் மூணு லிட்ரு, நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, பட்டை கிராம்பு ஏலக்காய், இப்போ ஆயில் தான் ஊற்றிருக்கு இன்ஷா அல்லாஹ்.
ஓகே. ஆயில் ஊற்றுவீங்க.
ஒரு சட்டிக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிலோ அரிசி, நாற்பது கிலோ கோழி.
ஒரு சட்டிக்கு இது மாதிரி எத்தனை சட்டி மொத்தம்?
ஆமாம், இதே மாதிரி அஞ்சு சட்டி.
அஞ்சு சட்டி இருக்கும். எல்லாரும் வருவீங்க. அம்மா எது போறதாலும் சொல்லிட்டு போடுமா.
முதல்ல வெங்காயம், ம் ஆமாம். வெங்காயத்தை போட்டு பொரிய ஒன்று. வெங்காயம் பொரிஞ்சாச்சு, தக்காளி போட்டாச்சு, டொமேட்டோ சாஸ் கொடுத்தாவுது. கல் உப்பு,
மசாலா.
வினிகர் வினிகர் ஒரு பாட்டில். ஆமாம், ஒரு சட்டிக்கா? ஒரு சட்டிக்கு வந்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் சாப்பிடலாம். ஆமாம் ஆமாம். மல்லி புதினா, சுடு தண்ணி. ஆமாம் ஆமாம். என்ன புரிஞ்சுட்டா? கரூர் நெய் ஊற்றியாச்சு மாஸ். ஆயில் மூணு லிட்ரு, நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, வெங்காயத்தை போட்டு பொரிய விட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மசா சாஸு கொடுத்து இஞ்சி பூண்டு மசாலா கொடுத்து நல்லா பொரிஞ்ச பிறகு ச கோழியை கொடுத்தாது. கோழி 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 தூக்கம் நம்மளுக்கு கூட அப்புறம் போய் உட்காருங்க. என்ன பார்த்துங்க, கோழி வந்துட்டு இருக்கு. பிரபாதே தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, ரெண்டு மூணு தண்ணி ஊற்று.
கோழி கூட சொல்லிடுவா.
மசாலா நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து சுடு தண்ணி ஊற்றி ஆகுது.
இவரே கோழி கூட சொல்லுவா.
ஆ இது வரோம். ஊற்று. ஆ இன்னும் நீர் வேணும். ஊற்று மூணு மூணு
தண்ணி குடிச்சு அரைப்பத்த கரெக்டாக குடிச்சிருங்க.
இன்னும் ஊற்று, இன்னும் ஊற்று. ஆ பா பா மூடிய போடு. ஆ மூடி. தண்ணியை ஊற்று. தண்ணியை ஊற்றியாச்சு. கோழி அரை வேக்காடு ஆகணும்னா அரிசியை வடித்து தம்மில் போட வேண்டியதுதான்.
ஆ மூடிய போடு பாருங்க.
முடிய போடு, முடிய போடு. இதோ கோழி போட்டு
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அரிசியை வந்து களைஞ்சி ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ஆனால் தண்ணி நிறைஞ்சிருச்சு. எல்லாத்தையும் கொண்டு வந்து அரிசி அரிசிலாம் வச்சுட்டாங்க தம்முல போடுறதுக்கு.
கறி முக்காவோட ஆக்கிட்டு இப்போ முந்திரி, கசகசா, தேங்காய் அரைச்சி ஊற்றி வேண்டியதுதான். தண்ணி ஊற்று. அரிசி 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 விட்டு இப்போ தண்ணி சூடு வந்துட்டு அரிசி கொட்ட போகிறோம்.
அப்படியா அப்படியா அப்படியா.
தயிரா இதுலேயே ஊற்றிடுவானா?
தயிர் கொஞ்சம் ஊற்றுவோம், வெள்ளையாயிட்டோம் சோறு. அது புலாவுக்கு எங்கள் மேனேஜர் தான்.
இப்போ இது வந்து எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும் சுடுதண்ணில் அப்படி எடுக்கணும்ப்பா?
முக்கால் வேக்காடுமா, ஒரு இருபது நிமிஷம்
எவ்வளோ நேரம் ஆகும்? இருபது நிமிஷம் ஆகும்.
போட்டுட்டு தம்மில் போட்டு அது ஒரு இருபது நிமிஷம்.
ஓகே ரைட்.
இப்போ இந்த சோத்துக்குள்ள உப்பு கொஞ்சோண்டு ஆயில், அரிசி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இல்லை இல்லை இப்படி அரிசி வேக்காடாயிட்டு வடிச்சாவது சோறு.
படிச்சாவது
அப்படி எடுக்காது நீ.
இப்போ எடுத்து ஃபஸ்ட்டு அடிக்க வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த மூடி அங்கே போட்டு இந்த கூடையை வச்சு இந்த கூடை எங்க
தூக்கு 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 தூக்கு. நான் பார்த்தேன்.
போட்டு வா.
இப்போ குருமா எடுத்துட்டு சோறு கொட்டியாகுது. பன்னீரை தொளிச்சு கலர் தொளிச்சாகுது. கலரு பன்னீரில் போட்டு கலர் தொளிச்சாகுது.
மஞ்சா
கொஞ்சம் தொளி தொளி குருமா ஊத்துரு. தொளிப்பா.
வாப்பா.
நான் போ குருமா ஊத்துரு ஒரு மேசம். எடுத்து வச்ச குருமா மேலே ஊற்றியாகுது. தூக்கு நம்ம ஊற்று. ஆ ஊற்று, வா வா பன்னீர்.
திரும்ப அந்த மாதிரி திரும்பி அரிசி பொண்ணு
ஆமாம்,
ஒரு ஒரு லேயர் லேயராக போட்டு விடணும்.
லேயர் லேயரா அடுக்கு பிரியாணி மாதிரி. ஆ கலர் சாப்பிடுறது
ஒரு சட்டிக்கு எத்தனை லேயர் வரும்?
ஒரு மூணு வாட்டி வருமா?
மூணு வாட்டி அந்த மாதிரி செய்யணும்.
ஆமாம். ஆ விடு. ஆ சொல்லி லேசா சொல்லி முடிஞ்சிட்டா. லேசா சொல்லி லேசா சொல்லி நெருப்பா படுத்துரு. ஆ நூறு அரிசி போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஃபினிஷு குருமா. ஓ சின்ன இப்போ தண்ணி லாஸ்ட்டாக.
பார்க்க கூடாது.
ஆ வா வா. இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சோறு தம்மில் போட்டாகுது நெருப்பு.
போதுமா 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 போதுமா.
ஆ ஒரு இருபது நிமிஷம், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண வேண்டியதுதான்.
Okay right.
சோறு தமிழ் வந்து எடுத்தாச்சு. இப்போ சோறு மாற்றிக்கிட்டாவது பேக்கிங் பண்ண போகுது.
கறி உடைக்காம எடுக்கிறதா முக்கியம்.
ஆமாம்,
இந்த இந்த பொட்டிக்கு வந்து கஞ்சி, பச்சடி இதெல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல எல்லாத்தையும் ஊத்திக்க அப்படியே, அப்புறம் தூக்கிடுவோம் அப்படியே. போதும் போதும், நீ ஊத்து.
கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கிறாங்க.
இல்ல இல்ல, இது ஓட்ஸ். ஓட்ஸ் மாமா. சோறா கொடுத்தாலும் கஞ்சி கொடுக்க மாட்டாங்க. இப்ப இது என்ன மாமா இது? ஓட்ஸ்
யாருக்கு தெரியும்?
ரவாவா? ரவாவா? அப்படியே தூக்கி ஊத்திடு. அடுத்து
ரமலான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் sahar sappadu டிஆர் பட்டினத்தில் ரொம்பவே வந்து பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒர்க்கு வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு சாப்பாடு எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்புகிற வேலை தான் வந்து சோறு பேக் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து பொட்டியை பிரிச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் பொட்டியை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே கழுவி அப்படியே அடுக்கி வச்சுட்டு சோறு அப்படியே வரிசை உள்ளே போட்டுற வேண்டியதான்.
சீனா பாருவாங்க நம்ம வீட்டுல. ஆமா, ரெண்டு அப்பம் வாங்கிட்டு வாங்க. நம்ம இது அப்பளம் கொஞ்சம் ரொம்ப போய் அப்ப அது இருந்தா தான் சரியாகும். கழுவுப்பட்டு எங்க இருக்குடா டேய்.
potti soru போடுறோம், சகருக்கு சோறு அனுப்புறோம்.
பரபரப்பாக வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பேக் போடுறதுக்கு. ஏன்னா ஐநூறு பேக்கு போடணும் இப்போ. ஸோ வந்து ஃபஸ்ட்டு கேரி பேக்கில் வந்து அந்த கஞ்சியை ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சடி அதை வச்சுட்டு அதுக்கு மேலே பொட்டியை உள்ளே வைக்கிறோம். ஸோ இப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஐநூறு பொட்டியை வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மரத்துக்குள்ளே போட்டு ஒரு ஃப்ளாட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ எல்லாமே வந்துருச்சு டெலி டெலிவரி பண்ணுறதுக்கு. பரபரப்பாக வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க.
ஸோ ஃபைனலாக வந்து எல்லா ஒர்க்குமே வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. பசங்க எல்லாமே வந்து ரொம்பவே வந்து கடமையாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடு பார்சல் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து பார்சல் பண்ண சாப்பாடை ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த sahar sappadu வந்து ரெடி பண்ணுறாங்க. chicken briyan, இது இல்லாமல் பொட்டி சோறில் பேக் பண்ணுற ஒர்க்கும் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.